கந்தர் அனுபூதி பாடல் 11. கூகா என என் கிளை கூடி அழா போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. பாடல் விளக்கம். கூகா என என் கிளை கூடி அழா, கூகா என்று கூச்சலிட்டு அடியேனின் சுற்றத்தார் ஒன்று கூடி அழ அடியேன் இறந்து போகா வண்ணம். போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா, போகாத வண்ணம் உண்மையான ஞானப்பொருளை எனக்கு உபதேசித்த பரம்பொருளே. நாகாசல வேலவா நாலு கவி தியாகா, நாகாசலம் எனப்படும் திருச்செங்கோட்டு மலை மீது வசியும் வேலாயுதனே. ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனும் நாலு கவி பாடும் திறமை அடியேனுக்கு தந்த பெருமானே. சுரலோக சிகாமணியே, வானத்தில் உள்ள தேவர்களின் தலையாய தலைவனே.
ஓம் சரவணபவ.